பெட்ரோல் பம்ப் வந்தாச்சுங்க. எல்லாம் மொரட்டு தூக்கம் தூங்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிருஷ்ணகிரி டோல்கேட் தாண்டி நின்றுருக்காங்க. Grease அடிக்கலான்னு சொல்லிட்டு நிறுத்திருக்காங்க வண்டியை. பட்டாசு லோடு ஏற்றிருக்காங்க சிவகாசியிலிருந்து குஜராத்தில் மொடாசாங்கிற ஊருக்கு. அப்பா சமையல் செஞ்சுட்டு இருக்காருங்க. என்னங்கப்பா குழம்பு
பீக்கங்காய் குழம்பு தாங்க, பீக்கங்காய் ரசம்.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ எல்லாம் ஓகே, சாப்பிடலாம்.
பார்த்துருப்பேங்க, அப்பா தான் போய் லோடு ஏற்றிட்டு வந்தார். இந்த மாதிரி அடுத்த ட்ரிப்பில் வந்து நாம் போய்க்கலாங்க. நான் சொல்லியிருப்பேங்க ஷார்ட்ஸில் வந்துட்டு நம்ம சொந்த ஊர் வந்து திருச்செங்கோடுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க ஊர் திருச்செங்கோடு. போர்வெல்லுக்கு ஃபேமஸுங்க. அடுத்தது அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு ஃபேமஸுங்க. லாரியோட பாடி கேபினுக்கு ஃபேமஸுங்க. நம்ம அது ஒரு வீடியோவை போடலாங்க. ஊருக்கு போயிட்டு டைம் கிடைக்கும் போது நல்லா நம்ம ஒரு நம்ம ஊரை ஒரு வீடியோ நல்லா விளாக் போடலாம். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, எதுக்காக Grease அடிக்கணும் அப்படின்ட்டு. அது வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மெயினாக வந்து Grease அடிக்கும் போதுங்க ஜாயிண்ட்டுக்கு அடுத்தது கட்டுக்கு அடிப்போம். அப்படி கட்டுக்கு ஏன் அடிக்கிற அப்படின்னா, சிம்பிள் எக்ஸாம்பிளுங்க, நம்ம உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் இருக்க வந்து என்ன பண்ணோம்னா எண்ணெய் தேய்ப்பிடலங்க. அதே ப்ராசஸ் தான் இங்கேயும். இங்கே வந்து நம்ம இந்த இடத்துல ஆயில் விட்டோம்னா இங்கே அந்த ஹீட்டுக்கு எல்லாம் சீக்கிரம் ட்ரை ஆயிருங்க. அதனால தான் Grease அடிப்போம். இது வந்து மெயின் லீஃப் ஸ்ப்ரிங்குங்க. அடுத்தது இது வந்து பார்த்தோம்னா பெல் கிராங்கு. இது வந்து சேக்கிலுங்க. இப்போ இதில் பின் இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக Grease அடிக்கும் போது இந்த உள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாத்துக்குமே Grease போயிருங்க. ஏன்னா இது வந்து ஸ்பீட் பிரேக்கரு இல்லை குழி குண்டில் விடும்போது வந்து என்ன ஆகும்னா இந்த இது வந்து அப்படியே இறங்கி இறங்கி ஏறுங்க. அப்படிங்கும்போது அங்கே வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி நம்ம இன்கேஸ் Grease அடிக்காம விட்டோம்னா அது பார்த்துருப்பாங்க, நிறைய வண்டியில் ஒரு மாதிரி சவுண்டு வரும், கீச்சு கீச்சுன்னு சவுண்டு வரும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பார்ட்ஸ் வந்து பிரேக் ஆகவும் சான்ஸ் இருக்குங்க. அதனால தான் வந்துட்டு மெயினாக வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் Grease அடிப்போம்.
இதுதாங்க ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இங்கே போகுது பார்த்தீங்களா, அதாவது கியர் கியர்லேருந்து இந்த பக்கம் க்ரௌன் வரைக்கும் கனெக்ட் ஆகிருக்குங்க. அந்த ரொட்டேஷன் வந்து இதுதான். இதுதான் வந்து பார்த்தோன்னா நமக்கு வீலையே வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு மெயின் ப்ராசஸே இதுதாங்க, ஜாயிண்ட்டு தான். இதில் வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு பக்கம் ஸ்டாரு, ஒரு பக்கம் யோக் இருக்குங்க. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்குங்க, ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஜாயிண்ட்டுக்கு அடிச்சே ஆகணுங்க, ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கட்டுக்கு அடிச்சே ஆகணும். இங்கேயும் இங்கேயும் நிப்பிள் இருக்குங்க, இதுக்கு வந்து Grease அடிப்போம். மெயினாக வந்து பார்த்தோம்னா நம்ம குஜராத் போயிட்டு வரோம்னு வைங்களேன், ரெண்டு ட்ரிப்பு வந்து ஃபுல்லாக, அதாவது ரெண்டு டைம் வந்து ஃபுல்லாக இதுக்கு அடிச்சிருவாங்க, ஃபுல்லாக கட்டு ஜாயிண்ட் எல்லாமே. அடித்தது போக ஒரு டைம் குஜராத் போகிறதுக்குள்ள இன்னொரு டைம் வந்து ஜாயிண்ட்டுக்கு மட்டும் அடிச்சிருவோம். மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது இன்னொரு டைம் ஜாயிண்ட்டுக்கு அடிச்சிருவாங்க. இவ்வளோதாங்க சிம்பிள். ஹீட் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்குங்க, ஹீட் ஆகி அந்த மெட்டீரியல் வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக அதான் மெயினாக வந்து பார்த்தோம்னா Grease அடிப்போம். அதே மாதிரி ஃபங்க்ஷனும் நல்லா ஃப்ரிக்ஷனும் இருக்குங்க, ஃபங்க்ஷனும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தாங்க மெயினாக Grease அடிக்கிறது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. முன்னாடி போயிட்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாங்க. போயிட்டு இங்கே அத்திப்பள்ளியிலே டீசல் அடிச்சுட்டு போயிடலாங்க. ரிலையன்ஸ் பங்க் பார்த்து டீசல் அடிச்சுட்டு போயிடுவோம். மறுபடியும் நம்ம பீச்சாப்பூர் போயிட்டு ஃபுல் பண்ணிட்டு போய்க்கலாங்க. இப்போ தும்கூர் வந்தாச்சுங்க. இந்த இடம் தாங்க வந்து நான் போர்வெல்ல இருந்தேன்னு சொல்லலாம். தும்கூரில் ஒரு ஆறு மாதம் இந்த ஊரில் தான் இருந்தேன். கீழே போட்டிருக்கு பார்த்தீங்களா ஊருக்கரை அப்படின்ட்டு, இந்த ஊர் தாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருந்தாருங்க, கேட்டிருந்தாரு போர்வெல்லில் இருக்கும்போது உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அது வந்து நம்ம நைட்டு ஒஸ்பேட் இப்போ தாங்க தும்கூர் வந்திருக்கோம். மறுபடியும் நைட்டு இரியூரில் போய் தாண்டி சாப்பிட்டு டியூட்டி மாற்றிட்டு மறுபடியும் ஒஸ்பேட் பக்கம் போய் டியூட்டி நான் மாற்றுவேன். நைட்டு பன்னெண்டு மணி ஆகும். அப்போ சொல்கிறேங்க, நான் போர்வெல்லில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இருந்தேங்க. அந்த ரெண்டு வருஷம் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். போர்வெல்லுக்கும் லாரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ இழுக்கல் தாண்டி போயிட்டுருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன்லங்க இந்த போர்வெல் பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு. நம்ம ஊரில் திருச்செங்கோட்டை பொறுத்த வரைக்குங்க போர்வெல் தாங்க அதிகம். லாரி லாரி இருக்குங்க. நாமக்கல் சங்ககிரியோட லாரி வந்து கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் இந்திய அளவில் பார்த்தோம்னாவே போர்வெல் வந்து நம்ம ஊரில் தாங்க அதிகம். இப்போ எல்லார் வீட்லேயுமே கம்பல்சரி போருங்கிறது ஒன்று தேவைங்க. அது வந்து போட்டிருக்கிறது வந்து எந்த ஒரு வண்டின்னு பார்த்தா அது நம்ம திருச்செங்கோட்டு வண்டி தாங்க இருக்கும். அப்படியே இல்லைனாலும் திருச்செங்கோட்டில் வந்து மவுண்டிங் பண்ண வண்டியாக தாங்க இருக்கும்.
போர்வெல்ல வந்துட்டுங்க நிறைய டைப் இருக்குது. ஒன்று வந்து காட்டுக்கு போடுறதுங்க, அதாவது விவசாயத்துக்கு போடுறது. அது நார்மலாக பார்த்துருப்பேங்க. ஒரு ரிக்கு, ரிக்குனா வந்து அதை ட்ரில் பண்ணுறதுங்க. இப்போ எல்லாமே சென்சார் டைப் வந்துடுச்சுங்க. ஃபஸ்ட்டு தான் எல்லாம் சாதா டைப் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து பார்த்தோம்னா சென்சார் டைப் தாங்க. அடுத்தது சப்போர்ட் ஒன்று வருங்க. அதாவது அது வந்து கம்ப்ரஸரு, அப்புறம் டீசலு, அப்புறம் தண்ணி, இதெல்லாம் கேரி பண்ணிட்டு வர வண்டிங்க. மொத்தம் ரெண்டு வண்டி இருக்கும். அது இல்லாமங்க வீட்டுக்கு போடுறேன்னு சொல்லிட்டு ஃபோர் அண்ட் ஹாஃப்னு சொல்லுவாங்க. அது வந்து சிக்ஸுன்னு சொல்லுவாங்க. இது ஃபோர் அண்ட் ஹாஃப் வந்து அது ஏன் அப்படி சிக்ஸு ஃபோர் அண்ட் ஹாஃப்னு சொல்கிறாங்கன்னா, அது வந்து இந்த ட்ரில் பண்ணுற பிட் இருக்குல்லங்க, அதோட சைஸ் வச்சு சொல்லுவாங்கங்க. ஃபோர் அண்ட் ஹாஃப்ங்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு போடுறதுங்க. நம்ம நார்மலாக பார்த்துருப்போம், ஒரே ஒரு வண்டிங்க, இந்த ஈச்சர் வண்டி இந்த மாதிரி இருக்கும். சிக்ஸ் வீலில் வருங்க. அடுத்தது அது இல்லாமல் டிராக்டர் மவுண்டிங் இருக்குங்க. டிராக்டர்லேயும் ட்ரில் பண்ணுற மாதிரி போர் போடுற மாதிரி. அடுத்தது ரோபோ டைப் இருக்குங்க. அது வந்து எப்படின்னா, வீடு இருக்குல்லங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து போர் போடுறது. அது பெங்களூரு, சென்னை இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே அது நிறையா பார்க்கலாங்க. அப்புறம் கிணத்துக்குள்ளே சைடில் ட்ரில் பண்ணுவாங்கங்க. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்க. இருக்கிறதுலே ரிஸ்க்கு வந்து பார்த்தோம்னா அந்த கிணத்துல ட்ரில் பண்ணுறது தான். நாம் முடிஞ்சாங்க நம்ம தும்கூரில் போர்வெல் இருந்தேன்னு சொல்லல, அங்கே வந்துட்டு சான்ஸ் கிடச்சா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போனோம்னா ஒரு இது பார்க்கலாங்க, எப்படி போர் போடுறாங்க அப்படிங்கிறத வந்து அது ஒரு விளாக் மாதிரி ஒரு வீடியோ பண்ணலாம். நான் வந்துங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போனேங்க போர்வெல்லுக்கு. ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றே முக்கால் வருஷம் இருக்குங்க போர்வெல்லில் இருந்தேன். அது எப்படி ஃபஸ்ட்டு வந்து பெங்களூரில் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனதே வந்து பார்த்தோம்னா பெங்களூர் தான் போனேன். சென்சார் டைப்புங்க அந்த வண்டி. ஸ்டார்டிங் போகும்போது மேனேஜ் மேனேஜராக தாங்க போனேன். ஒன்றும் புரியாதுங்க. அப்புறம் அங்கே இருக்கிற ட்ரில்லர் அண்ணன், அப்புறம் இன்னொரு அண்ணன் பார்ட்னர் அண்ணன்லாம் சொல்லுவாங்க, எப்படின்ட்டு இப்படி இப்படி தான் பண்ணணும் மேனேஜ்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதை அப்படியே கொஞ்சம் பிக்கப் ஆச்சுங்க. அடுத்தது அப்புறம் ட்ரில் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கற்றுக்கிட்டேன். அது நல்லா இருக்குங்க. அங்கே பெங்களூரில் இருக்கும்போது இப்போ ஒரு பாயிண்ட்டு சொன்னாங்கன்னா போய் பார்க்கணுங்க. அந்த இடத்துல வண்டியெல்லாம் போகுமா, கரெக்டாக ரெண்டு வண்டி ரிக்கு சப்போர்ட் ரெண்டு வருமா, அப்புறம் லைன் வேறு ஏதாச்சும் இருக்கா, மாஸ்டர் வந்து தூக்குச்சுன்னா அந்த இடத்துல வந்து லைன் வேறு ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்க்கணும். அடுத்தது பாயிண்ட்டு செட் ஆகும்னா செட் ஆகுங்க, இல்லைன்னா செட் ஆகாது. அந்த மாதிரி அந்த மாதிரி மெயினாக பார்க்கணுங்க. அதான் ஆனால் சிட்டிக்குள்ளே போகிறாங்க, இன்கேஸு போகாத இடமா இருந்து பார்த்துட்டு நம்ம அதில் தெரியாதனமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு போகலின்னா பெரிய பிளாக் ஆகி போயிருங்க. மெயினே அதுதான் பெங்களூருக்குள்ளே. நம்ம ஊர் பக்கம் இல்லைங்க, அதிக சைடு ஒரு முந்நூறு அடி நானூறு அடி இல்லை ஒரு ஆயிரம் அடிக்குள்ளேயே தண்ணி வந்துடும். ஆனால் பெங்களூரில் ஒரு சில இடத்துலலாங்க ஒயிட் ஃபீல்டு அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி போயிடுச்சுங்க. எல்லாம் இப்போ தண்ணியே வரதில்லை, எல்லாம் அந்தளவுக்கு ட்ரை ஆகி போச்சு.
மொத்தங்க ஒரு வண்டிக்கு வந்து பார்த்தோம்னா ரிக் ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவரு, சப்போர்ட் ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவருங்க, அப்புறம் மேனேஜரு, ஹெல்ப்பர் ஒரு நார்மலாங்க எல்லா வண்டிலையும் ஒரு ஆறு பேர் இருப்பாங்க. ட்ரில்லர் ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்கங்க. அப்புறம் சமையல் பண்ணுறதுக்கு ஒருத்தர், மொத்தம் ஒரு பதினோரு பன்னெண்டு பேர் இருப்பாங்க ஒரு வண்டிக்கு. அது பெங்களூருக்குள்ளேனா அவ்வளோ தேவை கிடையாதுங்க. ஒரு ட்ரில்லரு இல்லைனா ட்ரில்லர் அண்ட் டிரைவர் வருவாங்கங்க. அப்படி இல்லைன்னா டிரைவர் ப்ளஸ் மேனேஜரு, ஹெல்ப்பர் வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தால் போதும். இந்த மாதிரி தாங்க இப்போ. ஏன்னா இப்போல்லாம் ஆள் கிடைக்கிறதில்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வண்டி வந்து பார்த்தோம்னாங்க, ரிக்கு சப்போர்ட்டு ரெண்டுமே புதுசு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வந்துடுங்க. அதாவது நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொல்கிறேன். இப்போல்லாம் கண்டிப்பாக ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சேஸ் ரேட் ஏறி இருக்குங்க, கம்ப்ரஸர் ரேட் ஏறி இருக்கும். அப்புறம் எப்படி இருந்தாலும் இப்போ ஒரு ரெண்டே கால் கோடியாச்சும் வேணுங்க ஒரு வண்டி நம்ம போடணும்னா. பெங்களூர் பொறுத்த வரைக்குங்க நம்ம போர் போடுறது வந்து பார்த்தா அதிகமாக அப்பார்ட்மெண்ட்டு இல்லை IT company இல்லைன்னா மாலு இந்த மாதிரி தாங்க அதிகமாக போட்டிருக்கோம். அந்த டைமில் வந்து போர் போட்டு அங்கெல்லாம் தண்ணி வரது வந்து எப்படின்னா தங்கத்தை பார்க்குற மாதிரிங்க. தண்ணி வந்துருச்சுன்னா போதுங்க, உடனே வண்டிக்கிட்ட வந்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ கூட மட்டன் எடுத்து கொடுத்துருவாங்க. அடுத்தது தனித்தனியாங்க ஹெல்ப்பர்லேருந்து எல்லாத்துக்குமே தனியாக இருந்தாங்க. கையில் ஐநூறு ஆயிரம் பிடிங்கன்னு சொல்லி எல்லாத்துக்குமே ட்ரில்லரு டிரைவரு மேனேஜருன்னு சொல்லிட்டு காசு கொடுத்துருவாங்கங்க. ஏன்னா அது ஃபுல்லாகவே காசு புழங்குற ஏரியாங்க. அதனால் அங்கே வந்துட்டு மெயினாக தேவையே தண்ணி தான். இதே அவுட்டர்லாம் போனோம்னா சீக்கிரம் தண்ணி கிடச்சிருங்க. இன்கேஸ் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஏரி குளம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த இடத்துல வந்து தண்ணி சீக்கிரம் கிடச்சிரும். எப்பயுமே மேலே கிடைக்கிற தண்ணி வந்து, அதாவது ஒரு ஐநூறு அடிக்கு உள்ளே கிடைக்கிற தண்ணி வந்து நமக்கு கடைசி வரைக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம் தாங்க. ஏன்னா பக்கத்தில் ஒரு ஏரி குளம் இருந்துச்சுன்னா அது வத்துற வரைக்கும் தான் தண்ணி கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்தா ட்ரை ஆயிருங்க. வெயில் காலத்தில் வந்து ட்ரை ஆக சான்ஸ் அதிகம். ஆனால் பெங்களூரில் இருந்த வரைக்குங்க நல்லா ஜாலியாக இருக்குங்க. அது ஒரு லைஃபு. ஒரு ஐடி கம்பெனிக்கு போகிற மாதிரி தாங்க இருக்கும். நீட்டாக டெய்லியும் குளிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாங்க. இன்கேஸ் வெளியே பாயிண்ட்டு பார்க்க லேட்டாச்சுன்னா கடையிலேயே சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஜாலியாக இருந்துச்சுங்க பெங்களூரில் ஒரு ஆறு மாதம் நல்லா இருந்துச்சு. அடுத்ததுங்க அப்படியே அங்கேருந்து பாவகடான்னு ஒரு ஊருங்க. அது வந்து பார்த்தோம்னா அது கர்நாடகா தாங்க. ஆனால் ஆந்திரா கர்நாடகா பார்டரில் வருங்க. மதுகிரி, பெனு பாவகடா, பெனுகுண்டா அந்த ஏரியாவில் வரும். அது வந்து பார்த்தோம்னா ரொம்ப பட்டிக்காடுங்க, எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் அங்கேருந்து நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் போகணுங்க. அங்கே வந்து பட்டிக்காடு தான் எல்லாமே. ஓட்டுறது எல்லாமே பார்த்தா கிராமந்தாங்க. பாயிண்ட் ஓட்டுறது எல்லாமே எல்லாமே பார்த்தா விவசாயத்துக்கு ஓட்டுனது தாங்க. அங்கெல்லாம் தண்ணி டக்குன்னு வந்துடுங்க. இன்னொரு பயம் என்னென்னா பாம்பு நிறையா இருக்குங்க நைட் டைமில். கர்நாடகா பொறுத்த வரைக்கும் நைட் ஆனாவே கொஞ்சம் கூலிங் ஆயிருங்க. போர்வெல்லில் வந்துட்டு கொஞ்சம் ஹீட்டாக இருக்குமா அப்படிங்கிற பட்சத்தில் வந்துருங்க, வண்டிக்கிட்டே வந்துடும். அதனால் நான் அதிகமாக பைக் தாங்க ஓட்டிகிட்டு இருப்பேன். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போகணும். அது இல்லாமல் ஹெல்ப்பர் பசங்க இருக்காங்கல்லங்க, அதாவது ஹிந்திக்கார பசங்க அதிகமாக வந்து பார்த்தா சத்தீஸ்கர்காரங்க தாங்க வருவாங்க. நம்ம இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கலாங்க, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பார்த்தா அஸ்ஸாமு, வெஸ்ட் பெங்காலு, ஒடிசா, பீகார் இவங்க தான் இருப்பாங்க. சத்தீஸ்கர்காரங்க இருக்க மாட்டாங்கங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தோம்னா அதிகமாக போர்வெல்ல தாங்க இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில டைம் வந்து இந்த சப்போர்ட் இருக்குல்லங்க, ஆனால் எல்லாத்துக்குமே தூக்கம் கெடுங்க அங்கே. இப்போ இங்கே எப்படி நம்ம லாரியில் வெடிய வெடிய கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறோமோ அதே மாதிரி போர்வெல்லையும் வந்து பார்த்தோம்னா வெடிய வெடிய பாயிண்ட் ஓடும் போது யாருமே தூங்க முடியாது. ஷிஃப்ட் இருக்குங்க, மூணு மூணு பேர் ஷிஃப்ட் மாற்றுவாங்க. அந்த கேசிங் பைப்பாக இருக்கவங்க இல்லைங்க, அது வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு, அதுக்கு மேலே அந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டுங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கீழே போய் சப்போர்ட்டை பத்துருவாங்கங்க. சப்போர்ட்டு கீழே பாயிண்ட் முடிஞ்சோடனையும் சப்போர்ட்டை ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கீழே படுத்துருக்கிறத சுற்றி பார்க்காம வண்டி ஏற்றுவாங்கங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஹெல்ப்பர் வந்து இறந்துருக்காங்க. அந்த இந்திக்கார பசங்க இறந்துருக்காங்க ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி. அப்புறம் தண்ணி மட்டும் தண்ணி வந்துருச்சுன்னா சந்தோஷங்க. தண்ணி வரலன்னா தண்ணி வர வரைக்கும் ட்ரில் பண்ண சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே போயிடுச்சுனாவே தண்ணி தண்ணி பார்ப்பாங்கல்லங்க. தண்ணி பார்க்குறது வந்து இந்த தேங்காய் வச்சு பார்ப்பாங்கங்க. அப்புறம் குச்சி, ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை வச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் உண்மைதாங்க. நான் நே நேர்லேயே நிறைய டைம் தேங்காய் வச்சு பார்க்குறதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க வந்து சொல்லுவாங்கங்க, தண்ணி இதுக்கு மேலே வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. ஏன்னா நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, தண்ணி இதுக்கு மேலே வருமா வராதா, கொஞ்ச நேரம் அந்த மண்ணில் வந்து கொஞ்சம் ஈரம் வருங்க. அந்த ஈரம் வரலினாவே தண்ணி வர்றதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி தாங்க. அந்த கொஞ்சம் ஈரம் வந்துச்சுன்னா கூட போதுங்க. அந்த தண் அந்த ஈர மண்ணை வச்சே நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு வீட்டுக்கு போதுங்க, தேவையான அளவு தண்ணி அதில் கிடச்சிரும். ஏன்னா இருந்தாலும் கர்நாடகாவில் அப்படியெல்லாம் விட மாட்டாங்கங்க. தண்ணியே வந்துருச்சுனாலும் இன்னும் எனக்கு தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு சொல்லி ட்ரில் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு டைமு கீழே வந்து ஹேமர் கட் ஆகிறது, பிட்டு கட் ஆகிறது, உள்ள ஹேமரில் இருக்கிற பிஸ்டன் கட் ஆகிறது, எல்லா வேலையுமே நடக்குங்க. அங்கே பெங்களூரில் ஒரு போர் செட் பண்ணிட்டுங்க. மறுபடியும் அடுத்த அடுத்தது எங்கேயும் போய் பார்த்துட்டு வரத்துக்குள்ளேயே நமக்கு சாயந்தரம் ஆயிரும் அந்த டிராஃபிக்கில்.
அடுத்தது உத்தரப்பிரதேஷ் போனோங்க. ஒரு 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 மாதம் இருக்கும். கரெக்டாக போகும்போது குளிர்காலங்க. குளிர்காலம் வந்து அங்கே அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த குளிரே பார்க்குறேன். இப்போ அதெல்லாம் பழகிடுச்சுங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்ததே பயங்கரமான குளிர் அப்போ தான். முன்னாடி இருக்க ஆளே தெரியாதுங்க, அந்த மாதிரி பனி பெஞ்சிட்ருக்கும். அது இல்லாமல் அங்கே நான் போன டைம் வந்து அறுவடை காலங்க. அந்த கோதுமை வந்து அறுவடை பண்ணது. அப்போ வந்து வயலில் எலி அதிகமாக இருக்குங்க. அந்த எலியை சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த நாகப்பாம்புலேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குல்லங்க. அது எல்லா பாம்புமே நம்ம யூபியில் போனால் பார்க்கலாம். போவாங்க. நைட் டைம் பாயிண்ட் பார்க்குறது போனோம்னா ரோட்டில் அசால்ட்டாக ஒரு சைக்கிள் டியூப் மாதிரி இல்லை ஒரு லாரி டியூப் மாதிரி அப்படியே சுருண்டு படுத்துருக்குங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் போனாலும் ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் ஏகப்பட்ட பாம்பு பார்த்தாங்க, பயம். அதை பார்த்தீங்கன்னா லைட்டாக பயமாகி போச்சு. பத்தாவதுக்கு அந்த குளிர் வேறீங்களா, சரி ரைட்டு நம்ம பெங்களூரே போயிடலாம். ஆனால் போர்வெல் பொறுத்த வரைக்குங்க எங்கே இருந்தாலும் ஒரே சம்பளம் தான். என்ன பெங்களூரில் இருந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்க. மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நமக்கு பெங்களூரே தான் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் பெங்களூர் வரலான்னு சொல்லிட்டு வந்தேங்க. அப்புறம் பெங்களூர் பக்கத்தில் இருக்க ஊர் தும்கூருங்க. அங்கே ஒரு ஆறு மாதம் இருந்தேன். கடைசியாக போர்வெல் இருந்தது வந்து தும்கூரில் அங்கே இருந்தது. நம்ம இன்னைக்கு சொல்லியிருந்தால ஊருக்கரை ஊர் அப்படிங்கிற ஊர், அங்கே தாங்க இருந்தேன். அது தும்கூர் நல்லா இருக்குங்க. அது ஒரு மினி பெங்களூர் மாதிரி வேறு லெவல் ஜாலியாக இருந்துச்சுங்க. அங்கே போயிட்டுங்க, அங்கே தான் டிரைவிங்கிறதே கற்றுக்கிட்டேன். வண்டி ஓட்டுறதே வந்து பார்த்தா அங்கே தான் கற்றுக்கிட்டேன். ஒரு டிரைவரை நான் வந்துட்டு கேட்பேங்க, நான் வண்டி ஓட்டுறேன் வண்டி ஓட்டுறேன்னு கேட்பேன். அப்புறம் அப்படியே காட்டுக்குள்ளே இருக்கும்போது பழக்கி விடுவாருங்க. அப்புறம் காட்டுக்குள்ளே பழகி பழகி அப்புறம் இந்த ஊருக்குள்ளெல்லாம் சிங்கிள் ரோடு போகுது இல்லைங்க, நைட் டைமில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி ஓட்டி ட்ரைனிங் கொடுத்தாரு. அந்த ட்ரைனிங் தாங்க இப்போ வண்டி ஓட்டுறதுக்கு காரணம். அதுக்கப்புறம் நம்ம தும்கூர்லேருந்து வெளியே வந்தோங்க. தும்கூரில் இருக்கும்போது எல்லா ஏரியாவுங்க, சிரா இந்த பக்கம் ஹிரியூர் வரைக்கும் வருவாங்க. அந்த பக்கம் இந்த மதுகிரின்னு ஒரு ஊருக்கு சொன்னாலங்க அது, அப்புறம் இந்த பக்கம் தாபஸ்பேட்டை வரைக்கும் வந்து நீட்டாக ஓட்டிட்டு இப்போ இப்போ வரைக்குமே நமக்கு கிட்டத்தட்ட வெளியே வந்து நாலு வருஷம் ஆச்சுங்க போர்வெல் விட்டு. இப்போ வரைக்குமே நமக்கு இந்த தும்கூரில் ஓடணும்ல, அங்கே இருக்க ட்ரில்லரெல்லாம் டச்சில் தான் இருக்காங்க. அப்பப்போ போகும்போது டைம் இருந்தால் ரோடுக்கு வந்தாங்கன்னா பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு போவாங்க. அப்புறம் அங்கேருந்து வெளியே வந்தேன். அப்புறம் அப்புறம் இருந்தே அப்பா கூட தாங்க. அப்பா கூட வந்துட்டு லாரியில் வந்தாங்க. லாரியில் வந்துட்டு அதாவது கொரோனா டைமில் வந்தாங்க தும்கூர்லேருந்து. வந்துட்டு லாரிக்கு லாரியில் வரவும் அந்த போர்வெல் பிடிக்காம லாரி ஃபீல்டு பிடிச்சி போச்சுங்க. போர்வெல் பிடிக்காம இல்லைங்க, சரி டிரைவிங் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுங்க. அதனால் அப்படியே வந்தேன். தும்கூரில் வரும்போது இந்த கொரோனா டைமில் வந்துட்டு எல்லாத்தையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அப்போ அப்பா கூட தான் லாரியில் வந்தேன். வந்துட்டு அப்படியே ராஜபாளையம், தூத்துக்குடி, சிவகாசின்னு போயிட்டுங்க. ஒரு ட்ரிப் வந்து மறுபடியும் குஜராத் அப்பா கூடயே வந்தாங்க. அப்பா சிங்கிளாக தான் ஓட்டிகிட்டு வந்தார். நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுவேங்க. அப்புறம் அப்படியே ட்ரைனிங் ஆகி மறுபடியும் லைசன்ஸ் போட்டாங்க. போட்டுட்டு அப்புறம் அப்பா கூடயே வந்தாச்சுங்க.
இதுதாங்க இப்படி தான் இருந்துச்சு போர்வெல் வந்து. போர்வெல்லேருந்து இந்த கொரோனா கொரோனா தாங்க லைஃப்பை மாற்றினது. அப்படியே லாரி ஃபீல்டு வந்தேன். அப்படியே இப்போ லாரிலே கண்டினியூ பண்ணியாச்சுங்க. நல்லா இருக்குங்க போர்வெல் லைஃப் பார்த்தா ஜாலியாக இருக்கும். என்னென்னா அங்கே இன்கேஸ் ரெண்டு மூணு நாள் கூட பாயிண்ட் இல்லாமல் இருக்குங்க. போரு அதாவது போர் இல்லாமல் இருக்கும். மழை காலத்துலலாம் சுத்தமாக இருக்காதுங்க. அந்த மாதிரி டைம்லலாம் வண்டியிலே தான் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்ற டைம் வந்து போர் சீசன் சீசன்னா இப்போ ஒரு போர் போட்டோம்னா போர் போட்டு முடிச்சோடனேயுமே அடுத்த காட்டுக்காரங்க வந்து வண்டிகிட்டே வந்துடுவாங்க போர் போட சொல்லி. ஏன்னா அப்போ வந்து அவங்க அதாவது விவசாயம் பண்ண போகிற டைமுங்க அது. அந்த டைமில் வண்டிகிட்டே வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா அங்கே அப்போ வந்து நமக்கு சாப்பிட்ற கூட நேரம் இருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கும். அதுலேயுமே வந்து பார்த்தா திருட்டு பயம் இருக்குங்க. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம்னா வண்டியில் வந்து ஹேமரு இந்த பிட்டெல்லாம் ஆட்டை போட்டு போயிடுவானுங்க. அது வந்து தும்கூர்லேயும் நடக்குங்க. பெங்களூரில் ரொம்ப அதிகங்க அது அசால்ட்டாக. அதனால் பார்த்தோம்னா போர்வெல்லில் வந்து ரெண்டு வண்டியிலுமே கேமரா அஞ்சு அஞ்சு கேமரா வச்சுருப்பாங்கங்க. ஏன்னா அந்த மாதிரி சம்பவம் பெங்களூர்லேயே நிறைய நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்குங்க இப்பயும். அப்புறம் அடுத்தது லாரிக்கு வந்துட்டேங்க. ஒரு ரெண்டு மாதம் இதுக்கு போனேங்க, தென்காசி. தென்காசி பக்கத்தில் புளியங்குடின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே ஒரு ரெண்டு மாதம் அந்த வீட்டுக்கு போடுவாங்கள்ல போர், அதில் இருந்தேன். அது ஊர் வேறு லெவலுங்க. இந்த பக்கம் நம்ம வண்டி நின்றுட்டுருக்குன்னா புளியங்குடி தாண்டிங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்து முந்தல்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாகவே அந்த ஹில்ஸ் தாங்க, மேற்கு தொடர்ச்சி மலை தான். அங்கே வந்துட்டு லைவாக பார்க்கலாங்க. மான் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறது, ஆட்டுக்குட்டி மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்குங்க அங்கங்கே. அப்புறம் அப்படியே அங்கங்கே கிராஸ் பண்ணி ஓடும். அதெல்லாம் பார்க்கவே வேறு லெவலில் இருக்குங்க. அந்த லைஃப்பும் நல்லா இருந்துச்சுங்க. அங்கே வீட்டுக்கிட்ட போய் போர் போடுவோம். அப்புறம் இத்தனைக்கும் நம்ம ஊர் வேறங்க, எல்லாமே நம்ம தமிழ்னால நல்லா இந்த ஜாலியாக இருக்குங்க. அது ஒரு லைஃபு. அப்புறம் மறுபடியும் ஃபுல் அண்ட் ஃபுல் இதிலே இறங்கியாச்சுங்க. பார்ப்பேங்க, டைம் கிடச்சா கண்டிப்பாக போர்வெல் விளாக் வந்து ஒரு ரெண்டு நாள் என்னங்க, ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட பண்ணலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, கலகலன்னு பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கும் அந்த லைஃபு. மணி இப்போ ஒன்றரை ஆகுதுங்க. ஆல்மட்டி டோல்கேட் வந்தாச்சு. நம்ம கம்பெனி நின்று இப்போ தாங்க பீஜாப்பூர்லேருந்து கிளம்புறாங்க. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணோம்னா அப்படியே ஆப்போசிட் ஏதாவது ஒரு டீ கடை இருந்தால் நிறுத்தி மீட் பண்ணி அப்படியே பேசிட்டு போகலாங்க. பெட்ரோல் பம்ப் வந்தாச்சுங்க. எல்லாம் மொரட்டு தூக்கம் தூங்கிட்டு இருக்காங்க. போய் எழுப்பி போட்டு டீசல் அடிக்கலாங்க. இந்தா இங்கே ஒரு அண்ணன் தூங்கிட்டு இருக்காரு. எழுப்புறக்கும் சங்கட்டமாக இருக்குங்க. பார்ப்பேங்க, இன்னொரு அண்ணன் வரேன்னு இருக்காரு. வந்ததுக்கப்புறம் டீசல் அடிச்சுட்டு கிளம்பலாம். அப்பாவும் தூங்கிட்டு இருக்காரு. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. குஜராத்தில் இருக்க ஹோட்டல் பற்றி அடுத்த வீடியோவில் நல்லா தெளிவாக பார்ப்பேங்க.